Vilvam ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அனைவரும் நலம் தானே? இறையருள் குரு அருளால் எல்லாரும் இன்புற்று நலமாக இருப்பீங்க. இன்றைய Vilvam Aanmeegam தலைப்பில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மார்கழி மாதம் பிறக்க போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பதினேழு பன் பச மன்னிக்கவும் பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்கழி மாதம் பிறக்க போகுது. மார்கழி மாதம்னாலே அது வந்து சிறப்பான ஒரு மாதம்தான். மகாபாரதத்தில் கிருஷ்ணர் வந்து அர்ஜுனன்ட்ட என்ன சொன்னார்? மாதங்களிலே எனக்கு மிகவும் பிடித்தது மார்கழி மாதம்தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஆனால் பொதுவாக நம்முடைய மக்களுடைய எண்ணங்கள் சிந்தனைகள்லாம் என்னன்னா, மார்கழி மாதமாக அது பீட மாதமாச்சே, அதை போய் ரொம்ப சிறப்பான மாதம்னு சொல்கிறீங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அதாவது பன்னிரெண்டு மாதங்களில் இந்த மார்கழி மாதம் தெய்வங்களுக்குரிய மாதம். அதாவது சிறப்பான ஆரூரார் தரிசனம், வைகுண்ட ஏகாதசி இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மார்கழி மாதத்தில் தான் ரொம்ப சிறப்பாக எல்லா ஆலயங்கள்லேயும் அப்படியே பக்தி மனம் கமிழ கொண்டாடி தீர்த்து இறையருளை பெற நம்ம அப்படி ஒரு விரதம், வீட்டில் நோன்பு அப்படி இப்படின்னு எல்லாம் இருந்து அப்படியே அந்த இறைவனுடைய மனம் மகிழ நாம் எல்லாம் செய்கிறது ஆண்டாண்டு காலமாக வழக்க வழக்கமாக நம்ம வீட்டில் சாரி நம்ம வீடுகளில் நம்ம சமுதாயங்களில் எல்லா தான் இந்துவாக பிறந்த எல்லார் வீடுகள்லேயும் இந்த ஆன்மீக வழிபாடுங்கிறது ரொம்ப அத்தியாவசியமாக கடைபிடித்துட்டு வர ஒரு பழக்கங்க. இந்த மாதத்தில் என்னென்ன நம்ம செய்யலாம், இந்த மார்கழி மாதத்தில் எது செய்யக்கூடாது, செய்யறதுனால என்ன பலன், என்ன தெய்வீக சக்தி அப்படிங்கிறத பற்றின ஒரு ஐந்து ஆன்மீக வழிபாட்டை பற்றி தாங்க உங்கள்கிட்ட நான் சிறப்பாக சொல்ல போகிறேன். நான் அதெல்லாம் என்னென்னன்றதை ஒன்று ஒன்றா நம்ம அடுத்தடுத்து பார்ப்போம். நம்ம மனதில் தோன்றக்கூடிய எல்லா வகையான சந்தேகங்களுக்கும் கேள்விகளுக்கும் குழப்பங்களுக்கும் இந்த பதிவுனால் உங்களுக்கு நல்ல ஒரு தெளிவான விளக்கமும் நல்ல பதிலும் கிடைக்குன்றதை நான் முழுசாக நம்புகிறேங்க.
சூரிய பகவான் வியாழனுடைய வீட்டில் சஞ்சரிக்கின்ற காலங்க இது தனுர் மாதம்ன்றது. நமக்கெல்லாம் எப்படி பிரம்ம முகூர்த்த நேரம்னு நம்ம சொல்கிறோமோ அது மாதிரி தேவர்களுக்கெல்லாம் உரிய பிரம்ம முகூர்த்த நேரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மார்கழி மாதம்தாங்க. அதுவும் காலையில் இந்த மூணுலேருந்து ஆறு மணிக்குள்ளே உள்ள அந்த பிரம்ம முகூர்த்த காலம்தான் தேவர்களுக்குரிய இந்த மார்கழி மாத தனுர் மாதத்தில் வரக்கூடிய அவர்களுடைய காலங்க அதெல்லாம். இந்த மார்கழி மாதம் இந்த மாதம் வந்து முப்பது நாள் வருது. இருபத்தி ஐந்தாவது வருடத்தில் முப்பது நாளையில் ஒரு நாளாவது காலையில் அந்த நாலுலேருந்து அஞ்சு மணிக்குள்ளே நீங்கள் எந்திரிஞ்சு குளித்து முடித்து நீராடி இறைவனுக்கு அபிஷேகங்கள்லாம் செய்து அவங்களுக்கு நல்ல தூப தீப ஆராதனையெல்லாம் காமிச்சு நெய்வேத்தியத்தை படைச்சி கண்டிப்பாக ஒரு நாளாவது நம்ம வந்து மனசார நம்ம வேண்டணும்னு சொன்னால் சகல சௌபாக்கியங்களையும் நல்ல ஒரு மகிழ்ச்சியும் நிம்மதியும் குடும்பத்தில் சகல செல்வாக்கியமும் கண்டிப்பாக நமக்கு கைகூடுங்கிறது நிதர்சனமான உண்மைங்க. பாவை நோன்பை கொண்டிருக்கக்கூடிய மாதம்னு பார்த்தீங்கன்னா இந்த அழகான மார்கழி மாதந்தாங்க. பாவை நோன்பா அப்படின்னா என்னம்மா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு பாவை நோன்புன்னா என்னன்றதையும் நான் சொல்கிறேன். திருமணத்திற்காக காத்திருக்கிற ஆண் பெண் இருபாலரும் இந்த விரதத்தை நீங்கள் மேற்கொள்ளலாம். அதே போல் திருமணமான பெண்கள் தன்னுடைய கணவர் நல்லா இருக்கணும், தன்னுடைய குடும்பம் நல்லா இருக்கணும், தன்னுடைய குழந்தைகள்லாம் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய யாராக இருந்தாலும் அவங்களும் இந்த பாவை நோன்பு விரதத்தை மேற்கொள்ளலாங்க. இந்த பாவை நோன்பு விரதத்தை வந்து யார் வேணாலும் கடைபிடிக்கலாங்கிறது ஒரு நியதி இருந்தால் கூட முதல்ல இதை வந்து அவங்கவுங்க குடும்ப சூழ்நிலை, உடல் ஆரோக்கியம் இதையெல்லாம் பொறுத்து தாங்க நீங்கள் வந்து இந்த விரதத்தை மேற்கொள்ளணும். இதை நீங்கள் தான் வந்து உறுதிப்படுத்திக்கணும். நம்மளால் இந்த விரதம் எப்படி இருக்க முடியுமா என்னங்கிறத நீங்கள் உறுதிப்படுத்திக்கிட்டு உங்களுடைய குடும்ப சூழ்நிலையும் மனதில் வச்சுக்கிட்டு இந்த விரதத்தை நீங்கள் கடைபிடிக்க ஆரம்பிங்கங்க. இந்த விரதத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் பொதுவான ஒரு விரதம் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்ல முடியாது. இப்போ இந்த மாதம் பார்த்திங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் முப்பது நாள் வருது மார்கழி மாதத்தில். ஸோ அந்த முப்பது நாளும் நீங்கள் வந்து பாவை நோன்பு விரதத்தை கடைபிடிக்கணுங்க நிச்சயமாக. இந்த விரதத்தை யார் யாரெல்லாம் மேற்கொள்கிறீங்களோ இந்த மார்கழி முப்பது மாதமும் தினமும் காலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு வாசல் தெளித்து அழகாக கோலம் போட்டு உங்கள் பூஜை அறையெல்லாம் சுத்தம் பண்ணி அழகாக தீபம் ஏற்றி தூப தீப ஆராதனை காட்டி தெய்வத்துக்கு ஏதாவது ஒரு நைவேத்தியத்தை நீங்கள் படைச்சி இந்த திருப்பாவை திருவெம்பாவை பதிகங்களை நீங்கள் பாராயணம் பண்ணணுங்க. விரதம் இருக்கணும்னு சொன்னேன் இல்லையா? அந்த விரதங்கிறது நீங்கள் காலையில் இருக்க போகிறீங்களா, மத்தியானம் இருக்க போகிறீங்களா, இல்லை ராத்திரி இருக்க போகிறீங்களா, இல்லை காலையிலையும் ராத்திரியும் சாப்பிடாம மத்தியானம் மட்டும் நீங்கள் ஒரு பொழுது சாப்பிட்டு இருக்க போகிறீங்களா அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் தாங்க முடிவு பண்ணிக்கணும். அது மாதிரி நீங்கள் எடுத்துக்கொள்கிற உணவையும் குழம்பு, சாதம், கூட்டு, கறி, பொரியல்னு மத்தியானமாக சாப்பிட்ற மாதிரி அந்த மாதிரி எடுத்துக்க போகிறீங்களா, இல்லை டிஃபன் வகைகளாக இட்லி, சப்பாத்தி, உப்புமா அந்த மாதிரியாவது நீங்கள் சாப்பாடை எடுத்துக்க போகிறீங்களா? எந்த உணவை நீங்கள் வந்து விரதம் விரத காலத்தில் நீங்கள் உணவாக உட்கொள்ள போகிறீங்க, அது எது உங்களுக்கு சௌகரியம், உங்கள் குடும்ப சூழ்நிலைக்கு சௌகரியம், அதை விட முக்கியம் உங்கள் உடல் ஆரோக்கியத்துக்கு எது உங்களுக்கு சௌகரியமாக இருக்கோ அதை நீங்கள் ஏதாவது ஒன்றை நீங்கள் தேர்ந்தெடுத்து இந்த மாதம் முப்பது நாளும் மார்கழி மாதத்தில் நீங்கள் விரதம் இருக்கணுங்க. அதேமாதிரி சாயந்தரத்தில் திரும்பியும் பூஜை அறையில் விளக்கேற்றி இந்த பாராயணங்களை எல்லாத்தையும் நீங்கள் படித்து உங்கள் விரதத்தை ஒவ்வொரு நாளும் நீங்கள் முடிக்கணுங்க. நீங்கள் ஒவ்வொரு நாளும் நீங்கள் விரதம் இருக்கும்பொழுது எந்த நோக்கத்துக்காக நீங்கள் விரதத்தை மேற்கொள்கிறீங்கன்றத கடவுள்கிட்ட சங்கல்பமாக விண்ணப்பமாக அவருடைய பாத கமலங்களில் சமர்ப்பித்து உங்களுடைய நோக்கங்களும் உங்களுடைய வேண்டுதல்களும் நிறைவேறணும்னு மனப்பூர்வமாக வேண்டி விரதத்தை முடிக்கணுங்க. நீங்கள் இந்த கூடார வெள்ளின்னு வரும் இந்த மார்கழி மாதத்தில், அன்னைக்கு மிக சிறப்பான வழிபாட்டை நீங்கள் கண்டிப்பாக மேற்கொள்ளணுங்க. இந்த பாவை நோன்பு விரதம் இருக்கிறவங்க அந்த கூடார வெள்ளின்னு வரக்கூடிய அந்த நாளில் மிகச்சிறப்பாக அன்றைய பொழுதை நல்லபடியாக நீங்கள் விரதத்தை கடைப்பிடிக்கணுங்க. எங்களால் விரதம்லாம் ரொம்ப கடுமையெல்லாம் மேற்கொள்ள முடியாதுமா, அதுவும் மூணு வேளையும் சாப்பிடாம அப்படியெல்லாம் எங்களால் இருக்க முடியாதுமா, அப்போ நாங்கள் மூணு வேளையும் சாப்பிட்டுட்டு விரதம் இருக்கலாமான்னு கேட்குறவங்களுக்காகத்தான் முதல்லையே நான் சொன்னேன். உங்களுடைய உடல் ஆரோக்கியம், குடும்ப சூழ்நிலை, உங்களுடைய மனது, உங்களுடைய எண்ணத்தை பொறுத்து தான் இந்த விரதம் இருக்குது. நீங்கள் மூணு வேளையும் சாப்பிட்டு இருக்கீங்கன்னா தாராளமாக இருந்துக்கோங்க. இருக்கலாமா இருக்கக்கூடாதான்றதுக்கு இதுக்கு பதிலெல்லாம் எதுவும் சரியான பதிலாக சொல்ல முடியாதுங்க. அதனால தான் நீங்கள் விரதம் ஆரம்பிக்கும் பொழுதே என்ன நோக்கத்துக்காக, எந்த வேண்டுதலுக்காக, கோரிக்கைக்காக இருக்கீங்கன்றத சங்கல்பம் பண்ணிக்கிட்டு விரதம் இருக்க முடியுமாங்கிறத உறுதி பண்ணிக்கிட்டு விரதம் இருங்க அப்படின்னு சொல்லி நான் ஆரம்பத்திலேயே உங்களுக்கு நான் சொன்னேங்க. நான் சில பேர் என்ன பண்ணுவாங்க, வீட்லேயும் சரி, இல்லை உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள கோயில்கள்லேயும் சரி, அங்கே உள்ள சாமிகிட்ட போய் சங்கல்பம் பண்ணி இந்த மாதிரி நான் பாவை நோன்பு விரதம் இருக்க போகிறேன், நல்லபடியாக எல்லாம் நான் விரதத்தை முடிக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு கையில் காப்பு கட்டிக்கிட்டும் கூட விரதம் இருப்பாங்க. அந்த மாதிரி செய்யலாமான்னா தாராளமாக செய்யலாம். அடுத்தது இந்த பாவை நோன்பை ஆண்கள் இருக்கலாமா, கன்னி பெண்கள் இருக்கலாமான்னா தாராளமாக இருக்கலாங்க. விரதம் ஒன்றும் தப்பு இல்லை. சில பெற்றோர்கள் சொல்லுவாங்க, என் பையன் இதெல்லாம் இருக்க மாட்டாம்மா, இந்த விரதம்லாம் இருன்னு சொன்னால் இருக்க மாட்டாம்மா, என் பொண்ணெல்லாம் இருக்க மாட்டாமான்னா, வயிற்று வலி யாருக்கோ கல்யாணம் யாருக்கு ஆகணுமோ அவங்க தான் இதை வந்து மனப்பூர்வமாக தெய்வத்திட்ட வேண்டி எனக்கு நல்லபடியாக கல்யாணம் முடிஞ்சு நல்ல கணவன் நல்ல மனைவி கிடைக்கணும்னு யார் மனப்பூர்வமாக வேண்டுறாங்களோ அவங்களுக்கு தான் இந்த விரதம் வந்து கூடிய சீக்கிரம் கைகூடி திருமணம் நல்லபடியாக முடியுங்க. பசி பசிச்சா யார் சாப்பிட்றோம்? நம்ம தானே சாப்பிட்றோம். நமக்காக அம்மாவோ அப்பாவோ ஃப்ரெண்ட்ஸோ மற்றவங்களாவோ சாப்பிட்றாங்க. ஸோ இந்த மாதிரி கேள்வியெல்லாம் கேட்கவே கூடாது முட்டாள்தனமாக. எதுக்காக விரதம் இருக்கீங்க? உங்களுக்கு திருமணம் நல்லபடியாக முடியணும் அப்படின்னு தானே, ஒரு நல்ல குடும்ப வாழ்க்கை அமையணும், சந்தோஷமாக இருக்கணும், அடுத்தடுத்து குழந்தை பேர் கிடச்சி நல்ல குடும்ப விருத்தி ஆகணும்னு தானே எல்லாரும் ஆசைப்படுறீங்க, பெண்ணாக இருந்தாலும் பையனாக இருந்தாலும். அப்போ இந்த கேள்வியே கேட்கக்கூடாது. யாருக்கு கல்யாணம் ஆகணுமோ அவங்க தான் கண்டிப்பாக இந்த பாவை நோன்பு விரதத்தை இருக்கணும். இந்த மாதிரி இந்த பாவை நோன்பு விரதம் மேற்கொள்கிறவங்க இந்த மார்கழி முப்பது நாளும் விரதத்தை மேற்கொண்டு நல்லபடியாக உங்கள் விரத காலத்தை நீங்கள் நிறைவடைய செய்யுங்க. அடுத்தது முக்கியமான ஒரு பதிவுக்கு வருவோம். இந்த மார்கழி மாதத்தில் நம்மளுடைய பிரார்த்தனைகள், வேண்டுகோள்கள், என்னென்ன பிரார்த்தனைகள் எது எது நிறைவேறணும், அதெல்லாம் நிறைவேறத்துக்கு என்ன நம்ம செய்யணும், அந்த முக்கியமான ஐந்து பிரார்த்தனைகள் என்ன, அதை எப்படி நம்ம கடைபிடிக்கணும், எப்படி செய்யணுங்கிறத நான் இப்போ ஒன்று ஒன்றா நான் சொல்லிட்டு வரேங்க. நான் கவனமாக நல்லா கேளுங்க. இந்த முக்கியமான ஐந்து வழிபாடுகளில் முதல் வழிபாடாக என்ன வழிபாடுன்னு பார்த்தீங்கன்னா, திருமணத்திற்காக காத்திருக்கிறவங்க, ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், இருபாலருமே காலையில் அந்த பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லக்கூடிய அந்த நாலுலேருந்து ஆறு மணிக்குள்ளே, இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் ஐந்தரை மணிக்குள்ளே, நீங்கள் மூணு மணிலேருந்து அந்தரை ஐந்தரை மணி வரைக்கும் தான் சரியான பிரம்ம முகூர்த்த காலம். ஆனால் அவ்வளோ சீக்கிரம்லாம் எங்களால் முடியாதும்மா அப்படிங்கிறவங்க குறைஞ்சபட்சம் ஒரு நாலுலேருந்து அஞ்சரைக்குள்ளையாவது நீங்கள் எழுந்து குளித்து முடித்து எல்லாம் பண்ணி உங்கள் தூ பூஜை அறையில் அழகாக நெய் விளக்கில் தீபம் ஏற்றி கண்டிப்பாக நீங்கள் வந்து வழிபடணுங்க. நீங்கள் இந்த தீபம் ஏற்றணும்னு சொன்னேன் இல்லையா, நெய் விளக்கு தீபத்தில் மஞ்சள் திரி போட்டு விளக்கேற்றணுங்க. அதுவும் குறிப்பாக இந்த நாலுலேருந்து அஞ்சுக்குள்ளே நீங்கள் ஏற்றுனீங்கன்னா அவ்வளோ ஒரு சிறப்பான ஒரு நேரங்க அது. அந்த நேரத்தில் நீங்கள் பிரார்த்தனை பண்ணி ஏற்றுனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய திருமணம் கூடிய விரைவில் கை கூடுங்க. நீங்கள் செஞ்சு பாருங்கள், அப்புறம் தெரியும் உங்களுக்கு அதனுடைய மகத்துவமும் மகிமையும்.
மஞ்சளில் திரியில் மஞ்சள் திரி போட்டு ஏற்றணுன்னா அது எப்படிம்மா அப்படின்னு கேட்டால், நல்ல நூலில் மஞ்சளை நல்லா தடவி அதை நல்லா காய வச்சு அந்த திரியை வந்து நீங்கள் சாதாரண மண் அகல் விளக்கில் நெய்யை ஊற்றி இந்த திரியை போட்டு ஏற்றி மனசார பூஜை அறையில் தெய்வத்துக்கிட்ட வழிபடுங்க. எனக்கு நல்ல கணவன் அமையணும், நல்ல மனைவி அமையணும்னு வேண்டுங்க. இந்த தீபத்தை தினமும் மாதம் முப்பது நாளும் காலையில் எந்திரிச்சு குளித்து முடித்து பூஜை அறையில் இந்த மாதிரி மஞ்சள் திரி போட்டு நெய் தீபம் ஏற்றுறதுங்கிறது மிக மிக அவசியங்க. இதை வந்து யார் வேணாலும் செய்யலாமான்னா, இப்போ பையனோட அப்பா அம்மாவும் செய்யலாம், பொண்ணோட அப்பா அம்மாவும் செய்யலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கல்யாணம் யாருக்கு நடக்கணுமோ அவங்களே மனப்பூர்வமாக இதை சுவாமிகிட்ட வேண்டி செஞ்சால் இன்னும் கூடுதல் பலனும் இன்னும் கூடிய சீக்கிரமாக நம்முடைய காரியமும் நல்லபடியாக நிறைவேறுங்க. அடுத்தது, பெண்கள் வந்து விளக்கு ஏற்றும் பொழுது எல்லாருக்கும் தெரிந்த ஒன்று, மாதவிடாய் வந்துருச்சுன்னா அவங்களால விளக்கு ஏற்ற முடியாதுன்ற சூழ்நிலை வரும்பொழுது அவங்களுக்காக வீட்டில் யார் வேணாலும் ஏற்றலாம். அப்பாவோ அம்மாவோ அண்ணனோ இல்லை தங்கையோ யார் வேணாலும் அவங்களுக்காக வீட்டில் யார் குடும்ப உறுப்பினர்கள் இருக்கிறாங்களோ அவங்களுக்காக அவங்க இந்த நெய் விளக்கை ஏற்றி வழிபடலாங்க. இந்த மாதிரி இந்த மார்கழி முப்பது நாளும் நெய் விளக்கேற்றி விரதம் இருக்கிற ஆண் பெண் ரெண்டு பேருக்குமே நல்ல வரன் அமைஞ்சு திருமணம் விரைவில் கைகூடும் என்பது நிதர்சனமான உண்மைங்க. அடுத்தது ரெண்டாவது வழிபாடு, முக்கியமான வழிபாடு, குழந்தை செல்வம், குழந்தை பேறு கிடைக்கணும்னு சொல்லி தவமாக தவம் இருக்கிறவங்களுக்கு இந்த ஒரு முக்கியமான வழிபாடுங்க. அரச மரம் எங்கே இருக்குது அந்த இடத்த நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கோங்க. அதாவது அரசும் வேம்பும் சேர்ந்த மாதிரி இருக்கணும். அரச மரம் இருக்கிற இடத்துல கண்டிப்பாக பிள்ளையார் இருப்பார். இல்லாத அரச மரம் அந்த அரச மரத்தடியே இருக்காது. கண்டிப்பாக அந்த இடத்துல பிள்ளையார் இருப்பார். அட்லீஸ்ட் அரசும் வேம்பும் இல்லைன்னா அரச மரத்தடியில் பிள்ளையார் இருந்தால் கூட போதும். முக்கியமாக அந்த மாதிரி உள்ள இடத்த நீங்கள் முதல்ல தேர்ந்தெடுத்துக்கோங்க. அதுவும் குறிப்பாக அரசு, வேம்பு, பிள்ளையார் இந்த மூன்று இருந்தால் மிகச்சிறப்பு. அந்த மாதிரி உள்ள இடத்துல எங்கே இருந்தாலும் சரி, கோயிலில், எல்லா அரச மரத்தடியில், கிராமத்தில், எந்த இடத்துல இருந்தாலும் சரி, அந்த இடத்துக்கு போய் அந்த பிள்ளையாருக்கு நீங்கள் பக்கத்தில் ஏதாவது குளம் இருந்துச்சுன்னு சொன்னால் ஒரு குடத்துல தண்ணியை மொண்டு எடுத்துகிட்டு வந்து அந்த தண்ணியை பிள்ளையார் மேலே அபிஷேகம் பண்ணுங்கள். இந்த வழிபாட்டை கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்சிங்கன்னா ரொம்ப சிறப்புங்க. இல்லை கணவனால் முடியாதுங்கிற சூழ்நிலையில் குறிப்பாக பெண்கள் இந்த பிள்ளையாருக்கு குடத்துல தண்ணி கொண்டாந்து ஊற்றி அவரை நல்லா வழிபட்டு.
அந்த அரச மரத்தடியோட பிள்ளையாரையும் சேர்த்து பதினோரு முறை நீங்கள் வந்து வலப்புறமாக வந்து அவரை வழிபடணுங்க. நீங்கள் இந்த மாதிரி வலம் வர்றதை உங்களால் எத்தனை முறை செய்ய முடியுமோ செய்யுங்க. பதினொன்று, இருபத்தொன்று, ஐம்பத்தி நாலு, நூற்றி எட்டு கூட உங்களால் முடியும்னா செய்யுங்க. அது உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தது. இதை நீங்கள் எப்போ செய்யணுன்னா காலையில் ஆறு மணிக்குள்ளே இந்த வழிபாட்டை நீங்கள் மேற்கொள்ளணுங்க. நீங்கள் ஏன் இந்த ஆறு மணிக்குள்ளே செய்யணும் அப்படின்னு சொன்னால், இதில் ஒரு அறிவியல் சார்ந்த, விஞ்ஞானம் சார்ந்த, மருத்துவம் சார்ந்த, ஆன்மீகம் சார்ந்த ஒரு சிறப்பு இருக்குங்க. அந்த அரச மரத்துலேருந்து வரக்கூடிய அந்த காற்றானது அந்த பெண்கள் மீதும் ஆண்கள் மீதும் படும்பொழுது அது வந்து கர்ப்பம் தரிப்பதற்கு மிக விரைவில் குழந்தை பேர் கிடைக்கிறதுக்கு அது மிகச்சிறந்த ஒரு வழியாக அது இருக்குன்னு சொல்லி எல்லாருமே அதை ஒரு உண்மைன்னு சொல்லி நிரூபிச்சிருக்காங்கங்க. அதனால் கண்டிப்பாக அந்த ஆறு மணிக்குள்ளே அந்த வழிபாட்டை நீங்கள் மேற்கொள்ளுங்க. ஒரு பழமொழி கூட காலம் காலமாக சொல்லிட்டு வராங்க பாருங்கள், அரசை சுற்றி வந்தால் அடிமடியில் குழந்தை வளரும் அப்படிங்கிறது ஒரு நிதர்சனமான உண்மைங்க. இப்போ நமக்கு ஒரு சந்தேகம் ஏற்படலாம். இப்போ கிராமங்கள் இந்த மாதிரி பகுதிகளெல்லாம் குளத்துக்கு பக்கத்திலேயே அழகாக அரச மரம், வேப்ப மரம், பிள்ளையாரெல்லாம் இருக்கும். நம்ம நகரப்புற நகர்ப்புறங்கள்லாம் வாழ்கிறவங்க என்னம்மா பண்ண முடியும்? அதான் அரச மரம் மட்டும்தான் இருக்குது, வே வேம்பெல்லாம் இல்லை, வேறு எதுவும் இல்லை, வெறும் பிள்ளையார் மட்டும்தான் இருக்குது. எங்களால் தண்ணியெலாம் கொண்டு ஊற்ற முடியாது, வெறும் நாங்கள் பிரகாரம் மட்டும் சுற்றி வந்து வழிபடலாமான்னா தாராளமாக வழிபடலாம், ஒன்றும் தப்பே கிடையாது. அடுத்தது மூன்றாவது வழிபாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா, சகல செல்வங்களையும் ஐஸ்வர்யங்களையும் நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் நமக்கு ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு அருமையான வழிபாடுங்க. அது என்ன வழிபாடுன்ட்டு பார்க்கலாமா? நாம் வசிக்கிற நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் அது சின்ன கோயிலோ பெரிய கோயிலோ எந்த கோவிலாக இருந்தாலும் காலையில் அந்த மார்கழி மாதத்தில் தனுர் மாத பூஜை, தனுர் மாத அபிஷேகம்னு சொல்லி கோயிலில் நடக்கும். அந்த அபிஷேகத்தை நம்ம ஒரு நாளாவது வா அந்த முப்பது நாளைக்குள்ளே செஞ்சோன்னு சொன்னால் சகல ஐஸ்வர்யங்களும் நிச்சயமாக கிடைக்குங்க. அதில் எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. அந்த மாதிரி செய்யக்கூடிய அந்த அபிஷேகத்துக்கு எந்த கோவிலாக இருந்தாலும் எந்த சுவாமியாக இருந்தாலும் சரிங்க, உங்களால் முடிஞ்சது எதை வேணாலும் நீங்கள் வாங்கி அபிஷேகத்துக்கு கொடுங்க. பால், தயிர், சந்தனம், பன்னீர், பூவு, மாலை, அந்த மாதிரி உங்களால் என்ன உங்கள் பொருளாதார வசதிக்கு என்ன முடியுமோ கண்டிப்பாக அதை வாங்கி கொடுத்து இந்த முப்பது நாளையில் ஒரு நாள் பூஜையாவது நீங்கள் ஏற்றுக்கிட்டு கண்டிப்பாக அந்த தனுர் மாத பூஜையை அவசியமாக செய்யுங்க. நீங்கள் செஞ்சு பாருங்கள், அப்புறம் பாருங்கள் உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள்லாம் வருதுன்னு கண்கூட பார்ப்பீங்க நீங்கள்.
இந்த தனுர்மாத பூஜை அபிஷேகத்தை காலையில் ஆறு மணிக்குள்ளே நீங்கள் கண்டிப்பாக வழிபட்டு நீங்கள் கும்பிட்டு வந்தீங்கன்னு சொன்னால் உங்கள் வீட்டுக்கு சகல ஐஸ்வர்யங்களையும் அந்த தெய்வம் வாரி வாரி வழங்குன்றதில் எந்தவித சந்தேகமும் வேணாங்க. கண்டிப்பாக இதை செய்யுங்க, கண்டிப்பாக இதை செய்யுங்க. அடுத்த வழிபாடு, நாலாவது வழிபாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மார்கழி மாதத்தில் இந்த முப்பது நாளும் அன்னதானம். அந்த அன்னதானம் நீங்கள் எப்படி யார் யாருக்கு எப்படி வேணாலும் நீங்கள் செய்யலாம். அது உங்களுடைய பொருளாதார வசதியை பொறுத்தது, உங்கள் குடும்ப சூழ்நிலையை பொறுத்தது, உங்கள் மனசு எண்ணத்தை பொறுத்தது. கண்டிப்பாக இந்த மார்கழி மாதத்தில் அன்னதானம் செய்யுங்க. அந்த அன்னதானத்தை எப்படி செய்யணும் பார்ப்போமா? அன்னதானம்னா நிறைய பொருள் செலவாகுமேங்க, எப்படி எங்களால் செய்ய முடியாதே, அதெல்லாம் நாங்கள் எப்படிங்க அன்னதானம் பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? கவலையே படாதீங்க. காலையில் இந்த தனுர் மாத பூஜைக்கு மார்கழி மாதத்தில் கோவிலுக்கு நிறைய அடியார்கள்லாம் வருவாங்க. அந்த அடியார்களுக்கெல்லாம் நீங்கள் வந்து பிரசாதமாக கொடுக்கறதுக்கு ஒரு அரை கிலோ சுண்டல் முதல் நாளே ஊற வச்சு அந்த சுண்டலை முறையாக எல்லாம் சமைச்சி அந்த சுண்டலை எடுத்து கொண்டு வந்து கோயிலில் சாமி கும்பிட்டுட்டு வெளியில் வராங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் நீங்கள் பிரசாதமாக அதை கொடுத்தீங்கன்னாலே அது மிகப்பெரிய ஒரு அன்னதானத்திற்கு சமமானதுங்க. அது இன்னும் அதையும் தாண்டி உங்களால் வசதி முடியும் அப்படின்னு சொன்னால் சக்கரை பொங்கல், வெண்பொங்கல்னு எது வேணாலும் நீங்கள் செஞ்சு கொடுக்கலாங்க. உங்கள் திருப்ப திருப்ப சொல்கிறேன், உங்களால் என்ன முடியும், உங்கள் பொருளாதாரம், உடல் ஆரோக்கியம், குடும்ப சூழ்நிலை, இதையெல்லாம் மனசில் கருத்தில் வச்சுக்கிட்டு ஏதாவது ஒரு பிரசாதத்தை கோயிலில் கொண்டு வந்து எல்லாருக்கும் அடியார்களுக்கு கொடுங்க. அதை போல் ஒரு மிகப்பேறு எதுவும் கிடையாதுங்க. கண்டிப்பாக அவ்வளோ பலன் சக்தி உண்டு அந்த அன்னதானத்துக்கு. இந்த அன்னதானத்தை நீங்கள் மாதம் முப்பது நாளும் செய்யணும்னு அவசியம் இல்லைங்க. உங்களால் என்னைக்கு முடியுமோ ஏதாவது ஒரு நாளை நீங்கள் வந்து தேர்ந்தெடுத்துக்கோங்க. அது உங்களுடைய கல்யாண நாளாக இருக்கலாம், பிறந்த நாளாக இருக்கலாம், வீட்டில் ஒரு நல்ல விசேஷமாக இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாங்க. இல்லை உங்கள் நட்சத்திர நாளாக இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். அந்த நாளையே நீங்கள் செலக்ட் பண்ணிக்கிட்டு அன்னைக்கு ஒரே ஒரு நாள் மாதத்தில் அந்த முப்பது நாளையில் ஒரு நாளையில் இந்த மாதிரி நீங்கள் அன்னதானம் செஞ்சு பாருங்கள். நீங்கள் எண்ணியது எண்ணியபடி நடக்குங்க. சத்தியங்க இது. இந்த மாதிரி இந்த பிரதா பிரசாதம்னு கொடுக்குற இந்த அன்னதானமானது இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் காலையில் கோயிலில் நீங்கள் கொடுத்தீங்கன்னு சொன்னால் உங்கள் தலைமுறை தலைமுறைக்கும் அன்ன தரித்திரமே இல்லாமல் அத்தனை தலைமுறையிலையும் பசியார நமக்கு வயிறார சாப்பாடு கிடைக்குங்கிறது மிக மிக உறுதிங்க இது.
அடுத்தது ஐந்தாவது வழிபாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே நம்முடைய குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவணும், அமைதி நிலவணும், சந்தோஷமாக இருக்கணும். குடும்ப உறவுக்குள்ளே ஒரு நிம்மதி, ஒற்றுமை, சந்தோஷம், மகிழ்ச்சி இருக்கணும். வீட்டில் சண்டை சச்சரவு இல்லாமல் இருக்கணும். நம்ம வீட்டில் அடுத்தடுத்து எல்லா மங்கள கா மங்கள காரியங்களும் சுபமாக, சுபகோரையில், சுப சம்பத்தா நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னா அதுக்கு என்ன செய்யணும்? காலையில் சீக்கிரமே எந்திரிக்கணும். என்னம்மா எல்லாத்துக்கும் சீக்கிரம் எந்திரிக்கணும் சீக்கிரம் எந்திரிக்கணும்னா எங்கம்மா அப்படின்னா, நீங்கள் இந்த ஒரு மார்கழி மாதம் மட்டும்தான் இந்த மாதிரி செய்ய போகிறீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் யாரும் உங்களை செய்யுங்கன்னு யாரும் கட்டாயப்படுத்தலை. இந்த ஐந்து முக்கிய வழிபாடுகளை நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அத்தனை சௌபாக்கியங்களையும் நீங்கள் ஒன்று ஒன்றா கண்கூட உணர போகிறது நிச்சயம். அப் அப்போ காலையில் சீக்கிரமே எந்திரிச்சு வாசல் தெளித்து கோலம் போட்டு நிலவாசல் படியில் அழகாக ரெண்டு தீபம் ஏற்றி வைங்க. இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், இந்த விளக்கு ஏற்றுறதுல எந்த எண்ணெய்மா ஊற்றணும்? நல்லெண்ணெய் ஊற்றணுமா? ஐந்து தீபம், அதாவது அந்த ஐந்து எண்ணெய் கொண்டு அதை ஊற்றணுமா? நெய் ஊற்றி ஏற்றணுமான்னு? இதெல்லாம் ஒரு பெரிய கேள்வியே இல்லைங்க. சாதாரணமாக ரெண்டு அகல் விளக்கு, மண் அகல் விளக்கில் உங்களால் என்ன உங்கள் வசதிக்கு தகுந்த மாதிரி நல்லெண்ணெயோ இலுப்ப எண்ணெயோ இல்லை நெய்யோ எது வேணாலும் நீங்கள் ஊற்றி, ஆனால் தீபம் ஏற்றிட்டு வாசலில் தீபம் ஏற்றிட்ட கையோடு உங்கள் பூஜை அறையிலையும் வந்து விளக்கேற்றி வச்சு அழகாக கம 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 கமன்னு வாசனை வீடு பூரா கம்முன்னு அப்படியே மனசுக்கும் எண்ணத்துக்கும் ஒரு அமைதியும் நிம்மதியும் ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு நல்ல சாம்பிராணியை அழகாக வீடு பூஜை அறை எல்லா இடத்துலையும் தூப தீபங்களை காட்டுங்கங்க. இந்த வழிபாடு ரொம்ப ரொம்ப எளிமையான சுலபமாக செய்யக்கூடிய ஒரு வழிபாடுங்க. இதை நீங்கள் இந்த மார்கழி முப்பது நாளும் நீங்கள் செய்யும் பொழுது வீட்டில் ஒரு மகிழ்ச்சியான நிலைமையும் நிம்மதியான நிலைமையும் எல்லாரும் ஒருத்தருக்கொருத்தர் ஒரு நிம்மதியாக இருக்கக்கூடிய சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வை நீங்கள் கண்டிப்பாக உணர்வீங்கங்க. நீங்கள் நீங்கள் செஞ்சு பாருங்கள். அதனால் எளிமையாக எல்லாரும் கடைபிடிக்கக்கூடியதாக வீட்டில் இருக்கிற பொருள்களை வச்சு நம்ம வழிபடக்கூடியதாக இந்த ஐந்து வழிபாடுகளை, அதுவும் முக்கியமான வழிபாடுகளை உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேங்க. இதில் எந்த வழிபாடு உங்களுக்கு தேவையோ, அது திருமணமாக இருக்கலாம், குழந்தை பேராக இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாங்க. உங்களுடைய கோரிக்கைகளும் பிரார்த்தனைகளும் எதுவோ அதை நீங்கள் மனசில் வச்சுக்கிட்டு இந்த மார்கழி முப்பது நாளும் நீங்கள் அருமையாக இறைவனை வழிபட சகல சௌபாக்கியங்களையும் பெற்று நீங்கள் நிம்மதியாக இருப்பீங்கன்றத அடுத்த ஒரு பதிவில் நீங்கள் கண்டிப்பாக என்னுடைய சேனலில் நீங்கள் பதிவிடுவீங்க. அதை நான் முழுசாக நம்புகிறேன் நான். ஏன்னா சென்ற என்னுடைய வீட்டில் அனுதினமும் நாம் வந்து கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான ஐந்து விஷயங்கள்னு சொல்லி ஒரு தலைப்பில் நான் என்னுடைய காணொளி ஒன் காணொளி ஒன்றை நான் பதிவிட்டேன். எப்பேற்பட்ட வரவேற்பு, ஆதரவு, எத்தனை பேர் அதை நீங்கள் எனக்கு நல்லபடியாக பாசிட்டிவான உங்களுடைய கருத்துக்களை பதிவிட்டு என்னை ரொம்ப சந்தோஷத்தில் திக்குமுக்காட வச்சுட்டீங்கங்க. நிச்சயம் இந்த பதிவும் உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் விரும்பக்கூடியதா, நம்பிக்கை அளிக்கக்கூடியதா, இதில் எந்த விதமான போலித்தனமோ போலியான வாக்குறுதிகளோ இல்லை தப்பான கருத்துக்களோ எதுவுமே இல்லைங்கிறத நான் ஆணித்தரமாக சொல்லுவேன். ஏன்னா நான் காலங்காலமாக நம்ம முன்னோர்கள்லாம் வழி வழியாக செஞ்சிட்டு வர ஒரு ஆன்மீக வழிபாட்டையும் த நல்ல ஒரு செயல்களை பற்றியும் தான் நான் இந்த காணொளியில் நான் சொல்லியிருக்கிறேனே தவிர வேறு எந்த வித மாற்று கருத்தையும் சொல்லலைங்கிறத நான் ஆணித்தரமாக நான் நம்புகிறேங்க நான். அதனால் இந்த மார்கழி மாதம் முழுவதும் இறைவனுக்காகவே ஒதுக்கப்பட்ட மாதமாக காலம் காலமாக நம்ம முன்னோர்கள்லாம் கடைபிடிச்சிட்டு வர்றதுனால இந்த மாதத்தை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டு நம்முடைய கோரிக்கைகளையும் பிரார்த்தனைகளையும் நல்லபடியாக இறைவனுடைய பாத கமலங்களில் நம்ம சரணடைஞ்சி அவனை வேண்டி நம்முடைய எல்லா விருப்பங்களையும் நிறைவேற்றி தர அவனுடைய ஆசீர்வாதத்தை பெற நம்ம முயற்சிப்போங்க. இதை போன்ற நல்ல பயனுள்ள ஆன்மீக தகவல்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னா என்னுடைய Vilvam Aanmeegam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல் பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து இதை போன்ற நல்ல பயனுள்ள தகவல்களை தொடர்ந்து பாருங்கள். எனக்கு நல்ல ஆதரவு கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவையான ஆன்மீக தகவல்கள், கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. எனக்கு தெரிஞ்சதை நான் கண்டிப்பாக உங்களுக்கு சரியான தகவல்களை, உண்மையான தகவல்களை தர காத்திருக்கேங்க. நன்றி, வணக்கம்.